என்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த பாடல்களை எங்கும் பயன்படுத்தக்கூடாது என்று இளையராஜா அவர்கள் தரப்பு வாதத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு இசையமைப்பாளராக நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
IPRS Indian right performing சொசைட்டின்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இந்தியா ரேஞ்சில் இருக்கு. இவங்க வந்து அந்த பாடல் இசையமைச்சவங்களுக்கும் கவிஞருக்கும் அந்த ராயல்டி வந்து கொடுக்கக்கூடிய காலங்காலமாக பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஏறத்தாழ இணையதளம் வந்ததற்கு பின்னால் உள்ள செயல்பாடாக
நோ நோ நோ, அதுக்கு முன்னாடியே இருக்கு.
கேசட்ல நம்ம பாட்டு கேட்ட காலத்திலேயே
அப்பயே வந்துருச்சு. ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கோம், நம்ம பாடல் பாடுது. அப்புறம் ஒரு 5 ஸ்டார்ஸ் ஹோட்டலில் போகிறோம், அங்கே பாடல் பாடுது. இங்கெல்லாம் பெரிய பெரிய இடங்கள்ல வந்து இந்த பாடல் இன்னைக்கு நாங்கள் 5 டைம் ப்ளே பண்ணோம், எஃப்எம்ல இத்தனை டைம் ப்ளே பண்ணோம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் எவ்வளோ ப்ளே பண்ணோம்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கம்மியானது, 25 காசு 30 காசு இப்படி தான் இருக்கும்.
மலேசியா, சிங்கப்பூர் மாதிரி தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் வந்து ஒரு இசை கச்சேரி மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே,
அதுக்கெல்லாம் அந்த ரைட்ஸ் பொருந்துமா?
ஆக்சுவலாக இது முடிக்கும் இல்லை. இப்போது வந்து அதை ரூல் பண்ணி ஒரு முறைப்படுத்தியிருக்காங்க. ஒரு பெரிய கமர்ஷியலாக ஏதாவது நடந்தால், அதாவது ஒரு நிகழ்ச்சி மூலமாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது பணம் வரவு இருந்தால் அதற்கு ராயல்டி கட்டுங்கன்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் கேட்டிருக்கு.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன கருத்துப்படி பார்க்கும்போது இசையமைப்பாளர் ஒரு கிரியேட்டர் என்று சொன்னால் பாடலாசிரியர் ஒரு கிரியேட்டர்.
ம்,
அப்போ அதே உரிமையை வந்து பாடலாசிரியர்கள் வந்து இதே மாதிரி யாருமே இது வரைக்கும் கேட்கவே இல்லையே.
ஆமாம், கேட்கல. அது
நீங்கள் வந்து ஒரு படம் கமிட் ஆகுறீங்கன்னா நீங்கள் இசையமைத்ததற்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்றீங்க. அப்புறம் நீங்கள் வந்து நிறுவனமயமாக்கப்பட்ட எஃப்எம்லேயோ அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி நட்சத்திர விடுதிகள்லையோ விமான நிலையங்கள்லையோ வேறு இடங்களில் பாடுவதற்கு அந்த இசைப்பதற்கான அந்த ராயல்டியும் உங்களுக்கு வருகிறது. அது போக வந்து எல்லாமே வருகிற போது சின்ன சின்ன கச்சேரிகள் நடக்கிறதுல அந்த கலைஞர்களுடைய இடத்துல போய் அதற்கான ரைட்ஸ் உரிமை கோருவது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சரியானதானா?
சில பேர் கேட்பது நியாயம்தான். பட் என்னன்னா,
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இசையமைப்பாளர் தாஜ் நூர் அவர்கள் நம்மோடு உரையாட காத்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
இசைஞானி இளையராஜா அவர்கள் மீது உயர்நீதிமன்றத்திலே வழக்கு இப்பொழுது போய் கொண்டிருக்கிறது. அந்த எக்கோ நிறுவனத்திலே அவருடைய பாடலை வந்து இனிமேல் பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு வழக்கு அங்கு போய் கொண்டிருக்கிறது. அதனுடைய சாராம்சமாக என்னுடைய இது வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, இது தனிப்பட்ட வந்து காப்புரிமை சார்ந்தது அல்ல, என்னுடைய இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி, என்னுடைய அனுமதி இல்லாமல் அந்த பாடல்களை எங்கும் பயன்படுத்தக்கூடாது என்று இளையராஜா அவர்கள் தரப்பு வாதத்தை சொல்லியிருக்கிறார்கள். நீதிமன்றமும் கூட இளையராஜா வந்து எல்லாரையும் விடவும் மேலானவனாக தன்னை கருதி கொள்ளக்கூடாது என்கிற வாதத்தை கூட அங்கு அந்த நீதிமன்றத்திலே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே ஒருத்தருடைய அனுமதி இல்லாமல் ஒரு பாடலை பயன்படுத்துவது என்கிற விஷயத்திலே இளையராஜா தரப்பு வாதம் என்பது எப்படிப்பட்டது, அந்த நிறுவனம் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு, இந்த இரண்டிற்குமான யாருக்கு அந்த உரிமை இருக்கிறது என்கிற விஷயத்திலே ஒரு இசையமைப்பாளராக நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்?
ஓகே, நான் பொதுவாக பேசுகிறேன், இளையராஜாதுன்னு நான் சொல்லலை. ஒரு இசையமைப்பாளராக இப்போ எங்கிட்ட எப்படி ரைட்ஸ் வாங்குவாங்கன்றது மட்டும் நான் பேசுகிறேன். இப்போ ஒரு பாடல், ஒரு படம் கமிட் பண்ணுறோம் நம்ம, ஒரு ப்ரொடியூசருக்கும் நம்மளுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. இதுதான் ஒரு எந்த படமாக இருந்தாலும் இதுதான் ரூல்ஸ். ப்ரொடியூசருக்கும் நம்மளுக்கும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இதில் 5 பாடல்கள் ப்ளஸ் ரீ ரெக்கார்டிங் பண்ணுறது, அப்புறம் அந்த பாடகர்களுக்கு என்ன இதோ அதெல்லாம் சில வந்து பேக்கேஜாக வரும், சிலது வந்து தனித்தனியாக பண்ணுவாங்க. பெரிய பெரிய சிங்கர்ஸ் பாடுறாங்கன்னா அதை தனித்தனியாக அவங்க பே பண்ணுவாங்க, ப்ரொடியூசர்ஸே நேரடியாக பே பண்ணுவாங்க. இதற்கப்புறம் நம்ம பாடல் கம்போஸ் ஆகிடுச்சு, எல்லாமே படம் ரெடி ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு தகுந்த ஆடியோ நிறுவனம் இருக்கு இல்லையா, லேபிள் ரைட்ஸ் அப்படின்றோம் இல்லையா, அந்த லேபிள் ரைட்ஸ்க்கு விற்றுருவாங்க. அங்கே வந்து பெரிய இசையமைப்பாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய படங்கள் ஹீரோஸ் யார், இப்படி அந்த value of the total value எப்படி இருக்குன்னு பார்த்து அதோட ஆடியோ ரைட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவில் போகும். உதாரணத்துக்கு இப்போ ரஹ்மான் சாரோட பிகினிங் அந்த முத்து அந்த மாதிரி ரேஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடியோ ரைட்ஸ் வந்து பல கோடிகள் போயிருக்கு. அதாவது இசையமைப்பாளருக்கு கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து கம்மி தான், பல கோடிகளில் இல்லை, அந்த கோடிகளில் இல்லை. ஆனால் ரைட்ஸ் வந்து அந்த படத்திற்கான செலவுகள் தாண்டியும் போயிருக்கு. இப்போ ரீசெண்டாக அனிருத்துதும் அந்த மாதிரி போயிருக்கு. ஸோ அதை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க இல்லையா ப்ரொடியூசர்ஸு, இந்த ஹோல் திங்கை யோசித்து பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு லாபம் அது. இந்த லாபத்தை வந்து ப்ரொடியூசருக்கு போய் சேரும் முதல் முறையாக. அதுக்கப்புறம் வந்து அந்த லேபிள் வாங்குறாங்க இல்லையா, இப்போ நிறையா நிறுவனங்கள் இருக்குது, நிறையா ஆடியோ ரைட்ஸ் வாங்குகிற நிறுவனங்கள், திங்க் மியூசிக் இருக்குது, டிப்ஸ் இருக்குது, அப்புறம் சரிகமா இருக்குது, இந்த மாதிரி ஆடியோ நிறுவனங்கள் நிறையா இருக்குது. அந்த ஆடியோ நிறுவனங்கள் வந்து அந்த உரிமத்தை வச்சுருப்பாங்க, அவங்கக்கிட்ட இருக்கும். அவங்க வந்து எப்போ வேணாலும் எதை வேணாலும் பயன்படுத்துவாங்க, எல்லாம் பயன்படுத்துவாங்க. அந்த உரிமம் வந்து கடைசியாக போய் அந்த ஆடியோ லேபிளுக்கு போய் சேருது. இது ஒரு டாபிக். அடுத்தது என்னென்னா, இதில் வந்து அந்த ராயல்ட்டி அப்படின்றது வந்து ஒரு இசையமைப்பாளருக்கும் அதில் பாடல் எழுதிய கவிஞருக்கும் ராயல்ட்டி இருக்கின்றது. IPRSன்னு இந்தியன் ரைட் பர்ஃபார்மிங் சொசைட்டின்னு ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இந்தியா ரேஞ்சில் இருக்குது, வேர்ல்டு வைடும் இருக்குது. இவங்க வந்து அந்த பாடல் இசையமைச்சவங்களுக்கும் கவிஞருக்கும் அந்த ராயல்ட்டி வந்து கொடுக்கக்கூடிய காலங்காலமாக அவங்க வந்து ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பாடல்கள் எங்கெங்கே பயன்படுத்தினா இதோட ராயல்ட்டி.
இது ஏறத்தாழ இணையதளம் வந்ததற்கு பின்னால் உள்ள செயல்பாடாக
நோ நோ நோ, அதுக்கு முன்னாடியே இருக்குது.
கேசட்ல நம்ம பாட்டு கேட்ட காலத்திலேயே அப்படியே உண்டு.
அப்பயே வந்துருச்சு, அப்பயே உண்டு. இந்த இது எல்பி ரெக்கார்டு இருந்தது, அப்பயே இருக்குது. ராயல்ட்டின்றது அப்பயே இருக்குது.
இப்போ MS விஸ்வநாதன் காலத்திலிருந்து கூட சொல்லலாமா அதை?
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா அந்த ரெக்கார்டு அப்போ தானே இருந்துச்சு.
அது வந்து முறையாக இல்லாமல் இருந்தது, ஒரு முறை இல்லாமல் இருந்தது. அப்புறம் தான் இந்த IPRSன்னு ஒரு இதை வந்து திறந்தாங்க. பாம்பேல தான் ஃபஸ்ட்டு முதல்ல அதை உருவாக்குனதுல மிக முக்கியமான பங்கு வந்து நம்ம ஜாவித் அக்தருக்கு சாரும்னு அந்த இது. ஏன்னாக்கா அவரு தான் முழு மூச்சாக அதை வந்து இந்தியாவில் பெரிய அளவில் இது பண்ணார், உருவாக்குனார். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஸ்டேட்டாக நடந்தது, அது தமிழ்நாடும் வந்தது, அந்த அதன் கீழ் வந்துச்சு. ஸோ இந்த ஐபிஆர்எஸோட பேசிக் பிரின்சிபல் என்னன்னாக்கா, who is the creators, யார் ஒரு பாடலை கிரியேட்டர் யார் யாருன்னு அவருங்க டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, இசையமைப்பாளரும் ரைட்டர் மட்டும்தான் கிரியேட்டர்னு. இதில் பாடகர்கள் அவர் சேர்த்தலை. அதில் இந்த பாடகர்கள் வந்து இசையமைப்பாளர் சொல்கிறதையும் அந்த லிரிக் ரைட்டர் என்ன லிரிக்ஸ் இருக்கோ அதை பாடக்கூடியவர். அதனால் அந்த கிரியேட்டிவ் விஷயத்தில் இவங்க கொண்டு வரல. இவங்க ரெண்டு பேருக்கு தான் அந்த ராயல்ட்டி இப்போ இருக்குது. இதை வந்து பாடகர்கள் வந்து வன்மையாக கண்டிச்சாங்க. எஸ்பிபி சார்லாம் பெரிய எங்களுக்கும் வேணும்னு சொல்லிட்டு பெரிய இதெல்லாம் பண்ணாங்க. பட்டு அது கடைசியில் இன்னும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்களுக்காக தனியாக ஒன்று ஆரம்பித்தாங்க. இந்த ராயல்ட்டி எப்படி எப்படி வரும்ன்ட்டு எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் சொல்கிறேன். இப்போ எங்கெங்கே வருது ராயல்ட்டி? இப்போ எனக்கே வந்துட்டுருக்கு. சில படங்கள் பண்ணியிருந்தாலுமே எனக்கே ஓரளவுக்கு வந்துட்டுருக்கு. அப்போது லிரிக்ஸ் அதிகமாக பாடல் எழுதுனவங்களுக்கும் இன்னும் மற்றவங்களுக்கெல்லாம் எவ்வளோ வரும்னு நினச்சா பல டெஃபினட்டாக வந்துட்டுருக்கு.
இப்போ பாடலாசிரியர்களுக்கு தொடர்ச்சியாக உண்டு.
ஆனால் அதை தொடர்ந்து அதை சரியான முறைப்படுத்தணும். இப்போ நான் ஒரு பாடல் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா அதை கரெக்டாக அதை கொண்டு பதிவு செய்யணும்.
அதை பதிவு செய்யணுமோ?
பதிவு செய்யாட்டி வராது. அது அது பாடல் வந்தோடனே அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆனோடனே என்னென்ன பாடல் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணுவோம், நான் கொஞ்ச நாள் முன்னாடி அந்த சிடி அட்டாச் பண்ணுவோம்.
எப்படி பதிவு செய்யணும்?
சிடி அட்டாச் பண்ணி அந்த கவிஞர்கள் யார், பாடகர்கள் யார், என்ன இதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் கொண்டு போய் அங்கே ரிஜிஸ்டர் பண்ணுவோம் ஐபிஆர்எஸில். அதுக்கு தனியாக ஏஜென்ட்ஸ்லாம் இருக்காங்க. அவங்க கொண்டு போய் பதிவு பண்ணி எங்களுக்கு ஆத்தரைஸ் ஒன்று வரும். வந்தால் தான் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்.
இப்போ இணையதளத்தோட இணைப்பு இருந்தால் போதுமானது இல்லையா?
இல்லாட்டி இருக்கு இருக்கு இருக்கு.
இப்போ சிடி தேவையில்லை இனிமே.
இப்போ ஆமாம், இணையதளத்தில் இருக்கும். ஈவன் நம்ம எந்த பாடல் பண்ணாலுமே அதுக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆல்பம் சாங்ஸ் பண்ணாலுமே இருக்குது, ஒரு ஜிங்கிள்ஸ் பண்ணாலுமே இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. அவங்களுக்கு அந்த யார் நீங்கள் தான் பண்ணீங்கன்ற ஒரு கரெக்டான இது அந்த பேர் இருக்கணும். மியூசிக் டைரக்ஷன் லிரிக்ஸ்ன்னு இவங்க பேர் இருக்கணும். அதுதான். ஸோ இதில் வந்து எங்கெங்கேருந்து வருதுன்னு பார்க்கும்போது இணையதளங்கள்லேருந்து வருது பேசிக்காக. அது இப்போ வந்தது. இதுக்கு முன்னாடி எங்கேருந்து வருதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கோம், நம்ம பாடல் பாடுது, நம்ம இசை பாடல் வருது. அப்புறம் ஒரு 5 ஸ்டார்ஸ் ஹோட்டலில் போகிறோம், அங்கே பாடல் பாடுது. இங்கெல்லாம் பெரிய பெரிய இடங்கள்ல வந்து அவங்க வந்து கொடுத்துருவாங்க, அந்த ரூல்ஸே இருக்குது. இந்த பாடல் இன்னைக்கு நாங்கள் 5 டைம் ப்ளே பண்ணோம், இந்த வானொலியில் எஃப்எம்ல இத்தனை டைம் ப்ளே பண்ணோம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதில் எவ்வளோ ப்ளே பண்ணோம்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப கம்மியான இது 25 காசு 30 காசு இப்படி தான் இருக்கும். அதோட டோட்டல் இதுதான் பெரிய அமௌண்ட்டாக வரும். ஒவ்வொரு ப்ளேக்கும்
நிறைய இடங்கள்ல ஒளிபரப்பாகும் போது அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக மாறும்.
பெரிய அமௌண்ட்டாக வரும். இப்போ ஒரே பாடல் ஒரு 10 நாளில் பார்த்தா 20 முறை ப்ளே ஆகியிருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ளேக்கும் வந்து ரொம்ப கம்மியான காசுகளில் தான் இருக்குது, நயா பைசாக்களில் தான் இருக்குது அது. ஸோ இதோட தொகுப்பு தான் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது. இது பல இடங்கள், ஸ்டார் ஹோட்டல்ஸ் இருக்குது, ஃப்ளைட்டில் இருக்குது, எஃப்எம்ல இருக்கு. இந்த மாதிரி பெரிய நிறுவனங்கள்ட்ட இருந்து வந்துட்டு இருக்கு. இதுதான் ஐபிஆர்எஸ் வந்து கலெக்ட் பண்ணி கொடுக்குது நம்மளுக்கு.
இப்போ வெளிநாடுகள்ல எல்லாம் கச்சேரி நடக்குது, பெரிய இசை நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது, அதுக்கெல்லாம் அந்த ரைட்ஸ் பொருந்துமா?
எந்த இசை நிகழ்ச்சி?
இப்போ ஒரு திரை இசை சார்ந்த ஒரு மலேசியா, சிங்கப்பூர் மாதிரி தமிழர்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் வந்து ஒரு இசை கச்சேரி மாதிரி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கெல்லாம் அந்த ரைட்ஸ் பொருந்துமா?
நம்ம ஓகே. ஆக்சுவலாக இது முடிக்கும் இல்லை. இப்போது வந்து அதை ரூல் பண்ணி ஒரு முறைப்படுத்தியிருக்காங்க. ஒரு பெரிய கமர்ஷியலாக ஏதாவது நடந்தால், அதாவது ஒரு நிகழ்ச்சி மூலமாக சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது பணம் வரவு இருந்தால் அதற்கு ராயல்ட்டி கட்டுங்கன்னு சொல்லிட்டு இந்த நிறுவனம் கேட்டிருக்கு.
இப்போ ரெண்டு விதங்கள் இருக்கிறது. இப்போ கோவில் திருவிழாக்கள், சாதாரண ஊர்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கச்சேரி நடக்கிறது, பாட்டு பட்டிமன்றம் நடக்குது, பல வகையான சாதாரண மக்கள்கிட்டையும் அந்த நிகழ்ச்சி நடக்குது. கல்யாண மண்டபத்தில் பாட்டு பாடுறாங்க, அப்படியும் இசை நிகழ்ச்சி நடக்கிறது. நிறுவனமயமாக டிக்கெட் போட்டு வந்து ஒரு பெரிய ஹாலில் வந்து அசம்பிள் ஆகியும் கச்சேரி நடக்குது.
ஆமாம், இப்போ இளையராஜா சார் கேட்குறது வந்து இந்த மாதிரி நிறுவனங்கள் ஏதாவது இந்த மாதிரி கச்சேரி டிக்கெட் போட்டு நடக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்து தன் பாடல்கள் பயன்படுத்துறதுனால அதற்கான ராயல்ட்டி கொடுக்கணுன்றது அவருடைய கேள்வியாக இருக்குது.
இல்லை, அவர் ஏற்கனவே இந்த மாதிரி இசையமைப்பாளர்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு படம் கமிட் ஆகுறீங்கன்னா நீங்கள் இசையமைத்ததற்கான சம்பளத்தை பெற்றுக்கொள்கிறீங்க. அப்புறம் நீங்கள் வந்து நிறுவனமயமாக்கப்பட்ட எஃப்எம்லேயோ அல்லது நீங்கள் சொல்கிற மாதிரி நட்சத்திர விடுதிகள்லையோ விமான நிலையங்கள்லையோ வேறு இடங்களில் பாடுவதற்கு அந்த இசைப்பதற்கான அந்த ராயல்டியும் உங்களுக்கு வருகிறது. அது போக வந்து எல்லாமே வருகிற போது சின்ன சின்ன கச்சேரிகள் நடக்கிறதுல அந்த கலைஞர்களுடைய இடத்துல போய் அதற்கான ரைட்ஸ் உரிமை கோருவது அப்படின்னு ஒரு விஷயம் வந்து சரியானதானா என்று சில பேர் கேட்கிறாங்க. அது எப்படி?
சில பேர் கேட்பது நியாயம்தான். பட் என்னன்னா, இப்போ அதில் வந்து நீங்கள் வந்து சும்மா பண்ணலை, சும்மா பண்ண இடத்துக்கு கேட்கல அவர்கள். அதன் மூலமாக நீங்களும் பணம் ஈட்டுகிறீர்கள். அந்த இடத்துல தான் அந்த கேள்வி வருதே தவிர, ஒரு சும்மா ஒரு சோஷியல் இதில் ஒரு நார்மலான ஒரு விஷயத்துக்கு பண்ணும்போது அதன் மூலமாக பணம் இல்லைன்ற கட்டத்தில் அதை யாரும் கேட்கல. நீங்களும் பணம் ஈட்டுகிறீர்கள், அதன் மூல காரணம் அந்த பாடல்.
அப்போ ஒருவருடைய இசையை வணிக ரீதியாக பயன்படுத்துகிற போது அதை உருவாக்குகிறவர் யாரோ அவருக்கு உரிய தொகை உரிமங்கள் பெறுவது,
எஸ், வணிக ரீதியாக உரிய தொகை வேணும்ன்றது தான் அவருடைய வாதமாக இருக்கு.
அதற்கான தொகை செலுத்துவது நியாயமாக இருக்க முடியும் அப்படிங்கிறது சட்டப்பூர்வமானது இல்லையா?
சட்டப்பூர்வம் இல்லை, சட்டப்பூர்வமாக இல்லை. அது சட்டப்பூர்வமாக இருக்கிறது அந்த பெரிய இடங்கள்ல தான் இருக்குது. பட் இப்போது அது சட்டமாக்கணுன்றது எல்லாருடைய கருத்தாக இருக்குது.
சரி, இப்போ நீங்கள் சொன்ன கருத்துப்படி பார்க்கும்போது இசையமைப்பாளர் ஒரு கிரியேட்டர் என்று சொன்னால் பாடலாசிரியர் ஒரு கிரியேட்டர்.
ம்
அப்போ அதே உரிமையை வந்து பாடலாசிரியர்கள் வந்து இதே மாதிரி யாருமே இது வரைக்கும் கேட்கவே இல்லையே. அப்படி பாடலாசிரியர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறதா?
ஆமாம், கேட்கல அது. ஆனால் அவங்களுக்கும் அந்த ரைட்ஸ், அந்த ஐபிஆர்எஸ்ல இருக்கிற ஸ்டேட்டஸ் வந்து ரெண்டு பேருக்குமே ஈக்குவலி இருக்குது.
ஈக்குவல் ரைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
ஈக்குவல் ரைட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க.
ஓ, இப்போ இசையமைப்பாளர் மட்டும் அதற்கான உரிமை கோரி இருக்கிறாரு. எதிர்காலத்தில் பாடலாசிரியர்களும் கோரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரீங்க.
இருக்கலாம். ம்.
இப்போ முன்பெல்லாம் ஆடியோ ரைட்ஸ் வந்து பெரிய தொகைக்கு வந்து வாங்கப்பட்டதாக இப்போ நீங்களே குறிப்பிடுறீங்க.
இப்பொழுது வந்து ஆடியோ ரைட்ஸ் என்பது பெரிய இசையமைப்பாளர்கள் உட்பட அது வணிக, ஏன்னா முன்னாடி வந்து கேசட் விற்பாங்க, சிடி விற்பாங்க, எல்லாமே விற்பாங்க. இப்போ எல்லாமே இணையதளத்தின் வழியாக இருக்கிற போது அது எப்படி கமர்ஷியலாக அதே மாதிரியான ஒரு பெரிய தொகை வழங்கப்படுகிறதா? ஏன்னா முன்னாடி ஆடியோ ரைட்ஸ் இந்த இசையமைப்பாளர் இசையமைத்தாலே, இளையராஜா இசையமைத்தாலே அல்லது ரஹ்மான் இசையமைத்தாலே அந்த படமே பிஸ்னஸ் ஆயிருங்கிற அளவுக்குலாம் ஒரு இமேஜ் ஒரு கட்டத்தில் இருந்துச்சு. இப்போ ஆடியோ ரைட்ஸுக்கு அந்த மாதிரியான ஒரு மதிப்பு இப்போ இல்லையா?
இருக்கு. அது பெரிய இசையமைப்பாளர்கிட்ட அந்த நல்ல ஒரு கரண்ட்டு இதில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு ட்ரெண்ட் செட்டிங்கில் இருக்கோ அது இருக்குது.
ட்ரெண்ட் செட்டிங்கில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு.
அது முதல்ல வந்து கேசட் வடிவமாகவும் சிடி வடிவமாகவும் போச்சு. இப்போது அதற்கான அந்த பாடல்கள் இப்போ இது இருக்குல்ல, ஹங்காமா, கானா, இந்த மாதிரி நிறைய பாடல் கேட்கக்கூடிய சைட்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க மிகப்பெரிய அமௌண்ட் கொடுத்து வாங்குறாங்க. அது இல்லாமல் ஒவ்வொரு லிசனர்ஸ் ஒவ்வொரு பிளேக்குமே பெரிய அமௌண்ட் கிடைக்குது.
இப்போ நம்ம ஒரு பாட்டு கேட்குறோம்னா அதில் வருமானம் அவங்களுக்கு வருமா?
ஆமாம் ஆமாம், டெஃபினட்டாக. இப்போ நீங்கள் அந்த கானாலாம் போயிட்டு ஃப்ரீயாக கேட்குறது கொஞ்சம் தான். அதுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்கள் பணம் செலுத்தி தானே கேட்கணும். பாடல் கேட்குவதே பணம் செலுத்தி தானே கேட்குறீங்க.
ஆனால் அதன் மூலமாக இன்னும் வருமானம் இருக்க தான் செய்யுது.
அது மிகப்பெரிய வருமானம், அது மிகப்பெரிய வருமானம்.
உலகம் முழுக்க போய் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுல.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ சிடியாவது இந்த தெருவில் ஒரு 10 விற்றுருக்கும், அந்த ஊரில் ஒரு 10 விற்றுருக்கும், அவ்வளோதான். இது உலகம் முழுக்க ஒரு செகண்டில் எவ்வளோ ரீச் ஆகுது.
இப்போ பாடகர்கள் சம்பளம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பேசப்படுகிறது. ஒரு உதாரணத்திற்கு சித் ஸ்ரீராம் போன்ற ஒரு ரொம்ப வசீகரமான குரல் கொண்ட பாடகர்களுடைய இதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய தொகை வந்து இருக்குது.
ம்.
இந்த சூழல்லாம் இப்பொழுதுதான் உருவாகியிருக்கிறதா? முதல்ல பாடகர்களுக்கு அந்த மாதிரியான பெரிய ஊதியம் வழங்கப்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு
இல்லை இல்லை, பெரிய பாடகர்களுக்கு நல்ல பெரிய பேமெண்ட் தான் பண்ணியிருக்கு. இப்போது பாடகர்கள் ஏன் டிமாண்ட் பண்ணுறாங்கன்னா, இப்போது அவங்களுடைய குரல் வளம், அவங்களுக்கான ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கு இல்லையா? இப்போ எஸ்பிபி பாடியிருக்காருன்னா அதோட வேல்யூ ஒரு பெரிய வேல்யூவாக போகுது அந்த இது. ப்ளஸ் அந்த வேல்யூ எப்போ ஏறுதுன்னா அவருடைய திறமையும் அவருடைய குரல் வலிமையும் அந்த இது சேர்ந்து தான் அதோட வேல்யூ ஏறுது. ஸோ அந்த டைமில் அவங்களோட டிமாண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது, அதிகமான பாடல்கள் பாடப்படுது, அந்த பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடையுது. அதோட இது வந்து ரொம்ப அதிகமாக வளர்ச்சி அடையும் போது அவங்களோட டிமாண்ட்ஸ் அதிகமாகுது. பட் முதல்ல இருந்ததுக்கும் இப்பயும் கம்பேர் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் அவங்களோட டிமாண்ட்ஸ் இருக்குது.
இல்லை, ஒரு காலகட்டத்தில் 80களின் காலகட்டங்கள்லாம் நிறைய கச்சேரிகளுக்கான இசைக்குழுக்கள் வந்து அங்கங்கே இயங்கிக்கிட்டே இருக்கும். நிறையா திருவிழாக்களில் வந்து எனக்கு தெரிந்து என்னுடைய பள்ளி நாட்களில் வந்து ஒயிட் ரோஸ்னு ஒரு கச்சேரி இருக்கும்.
ம் ம்.
எம்பிடிசி போக்குவரத்து கழகத்திலிருந்து சில பேர் வந்து கச்சேரி பண்ணுவாங்க. அப்படிலாம் ஒரு பெரிய ஒரு கல்ச்சர் இருந்துச்சு இல்லையா? இப்போ அந்த மாதிரியான சூழல் ஏன் வந்து அந்த மெல்லிசை குழுக்கள் வந்து இல்லாமல் இருப்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, இல்லாமல் இல்லை, இருக்குது. அதிகமான பெரிய
இல்லை, இப்பொழுது திருமண விழாக்கள் ஒரு சில ஸ்டார் ஹோட்டலை கழித்துட்டு பாட்டு கேட்க முடியல வெளியில.
கச்சேரிகள் இருக்கே.
அப்படி
அது தான் மக்களுடைய ரசனைகள் தான் மாறிட்டு இருக்கிறது. அந்த டிஜேன்னு ஒன்று வந்துருச்சு இல்லையா? இப்போ ஒரு கச்சேரியை கூப்பிடணுன்னாக்கா அதுக்கு ஒரு மிகப்பெரிய செலவு, 1 லட்சம் இல்லை 1 லட்சத்துக்கு 50,000 60,000 மினிமம். ஒரு 10 பேர் வராங்கனாக்கா மினிமம் நம்மளுக்கு அவ்வளோ அதற்கு ஊதியம் ஆகுது.
அவங்களுக்கான ஊதியம் சம்பளம் கொடுக்கணும்.
இதே வந்து டிஜே அப்படின்னாக்கா ஒரு 5,000 10,000 கொடுத்தாலே டிஜே பண்ணிடுறாங்க. அந்த ஒலி வந்துடுது அவங்களுக்கு, அந்த ஒரு பெப்பியான சவுண்டு கிடைச்சிருது. அதனால்
டிஜேங்கிறது என்ன?
டிஜேன்றது இருக்கிற பாட்டை ப்ளே பண்ணுறது தான், வேற என்ன.
ஓ சரி சரி.
ஒரு பாட்டை வந்து நல்லா சவுண்டாக லவுடாக வச்சு ப்ளே பண்ணுறது தான். இப்போ நீங்கள் கல்யாணங்களில் போனால் அதுதான் நடந்துட்டுருக்கு இல்லையா? நல்ல பெரிய ஸ்பீக்கர்ஸ் வச்சுக்கிட்டு.
இப்போ லைவ் கச்சேரிகள் நிறையா வந்து இசையமைப்பாளர்களே, இப்போ வித்யாசாகர் ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தினார், ரஹ்மான் இசை நிகழ்ச்சி நடத்துறாரு, யுவன் சங்கர் ராஜாவுடைய கச்சேரி, இந்த மாதிரிலாம் நிறையா நடக்கிறது இல்லையா? இதற்கு ஒரு பெரிய மோகம் வந்து உருவாகி இருக்கிறதா இப்பொழுது? ஏன் அது நடக்கிறது அப்படி?
மக்கள் ஒரு இந்த லைவ் இந்த அனுபவத்தை, இசை அனுபவத்தை பார்க்கணுன்றது தான். மக்கள்கிட்ட வந்து நிறையா விஷயத்த எல்லாமே பார்க்குறாங்க. ஷூட்டிங் நடக்கிறதையும் பார்த்துட்டாங்க, இது அதையும் பார்த்துட்டாங்க. பட் ஒரு பாடல் எப்படி உருவாகிறது, அதை என்ன பண்ணுறாங்கன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது எல்லாருக்கும் ஒரு மறைத்து வைத்த ஒரு விஷயமா தான் இருக்குது.
இப்போ இசைக்கூடங்களில் மட்டுமே பார்க்க முடிந்த விஷயத்தை ஒரு வெட்ட வெளியில் எல்லாரும் பார்ப்பதற்கு ஸ்டேஜில் பார்க்கலாங்கிற.
அது வெட்ட வழியில் ஸ்டேஜில் பார்க்குற ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா? அதை ரசிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகம். இப்போ மலேசியாவில் இன்னும் சொல்லப்போனால் இந்த கடந்த ஒரு 6-8 மாதங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கச்சேரி ஒரு டைம் நடக்கும், 2 டைம் நடக்கும். தொடர்ந்து ஹாரிஸோடதே 3 டைம் நடந்திருக்கு.
ஓ, திரும்ப திரும்ப ஒரு பாட்டை ஒன்ஸ் மோர் கேட்டதை நம்ம கேட்டிருக்காங்க.
ஒருத்தரே 3 டைம் பண்ணியிருக்காரு. விஜய் ஆண்டனி பார்த்தா 2 டைம் நடந்திருக்கு. ஏஆர் ரஹ்மான் சார் இது ஒரு டைம் நடந்திருக்கு, தேவாது ஒன்று நடந்திருக்கு. இந்த மாதிரி கச்சேரின்றது ஒரு டைம் ஒரு இது போட்டால் தான் ஒருத்தர் டிக்கெட்டு 5,000 4,000 கொடுத்து வாங்குறாங்க. எத்தனை டைம் வாங்குவாங்க? இப்போ தான் போனோமேன்றது மாதிரி இல்லாமல் தொடர்ந்து 10 கச்சேரிக்கும் ஃபுல்லாக இருக்குன்னா இப்போ மக்களுடைய இது யோசிங்க, ரசனை தேவையாக இருக்குது, அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன்.
இப்போ கடவுள் நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாமி கும்பிட்றவங்க இன்னொரு சாமி கும்பிடாதவங்களை வந்து ஒரு வேற்றுமையாக பார்ப்பது அப்படிங்கிற ஒரு மத சிந்தனை இருக்கு இல்லையா? அது மாதிரி இசைக்குள்ளேயும் கூட இளையராஜாவுக்கு வந்து ரொம்ப ரசிக்கக்கூடியவர்கள் வந்து இன்னொரு இசையமைப்பாளரை எதிரியாக பார்ப்பது. இப்போ இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் வந்து 2K kids கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனிருத்தை வந்து அவர்லாம் மியூசிக் டைரக்டர் கிடையாதுங்க என்று ஒரு குரூப் சொல்கிறது. ரஹ்மான் இசையை தான் நான் கேட்பேன், எனக்கு இளையராஜா பாட்டு வந்து வந்து பழசாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரியான அந்த ரசனை வேறுபாடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கை பற்றி நீங்கள் என்ன கருதுறீங்க? இதற்கு என்ன அடிப்படை காரணம்?
அது என்ன அடிப்படைக்கு இப்போ உங்களுக்கு ஒன்று பிடிக்கும், எனக்கு ஒன்று பிடிக்கும்.
அது
அந்த ரசனைகள் தான். ரசனைகள் மாறுபடும் போது 2 பேரும் பேசும்போது நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னு ஒரு மோதல் வருது இல்லையா? அதுதான் இந்த மோதலை வந்து அப்படியே ரசித்து விட்டுறணும், அவ்வளோதான் தவிர அதை ரொம்ப உள்ளே போனால்
இல்லை, இசை வந்து எல்லாத்தையும் கடந்து தானே ரசிக்கணும். அது ஏன் குறிப்பிட்ட ஜாதி மாதிரி மதம் மாதிரி அல்லது ஒரு கட்சி அரசியல் கட்சி மாதிரி ஏன் அந்த குரூப் பாலிடிக்ஸ் ஏன் அதுக்குள்ளே வருதுன்னு கேட்குறேன்.
ஆமாம், அதுதான் அது ரொம்ப தீவிரமாக இருக்கிறனால. இப்போ ஒரு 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 இசையை வந்து தீவிரமாக ரசிக்க ஆரம்பிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது அது அந்த மாதிரி உள்ளே போயிடுது. அந்த இதுக்கு இதுதான் நல்லா இருக்குன்னு அவருக்குள்ளே அவர் சிந்தனையை வளர்த்தி கொள்வதும், அந்த மாதிரி அவர் இதுதான் பெஸ்ட்டு, வேற எதுவுமே சரியில்லைன்னு இவர் நினைப்பார். அவர் அதே மாதிரி அந்த இசையமைப்பாளர் பெஸ்ட்டுன்னு நினைக்கும் போது இந்த ரெண்டு பேர்த்துக்கும் இந்த கருத்துக்கள் பேசும்போது மோதல் வருது. இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கூடாதுன்னு தான் என்னுடைய கருத்து.
நிறைவாக ஒரு கேள்வி, பாடலாசிரியர்களை பற்றிய குறிப்பு இருக்கு இல்லையா? நீங்கள் எந்த ஆடியோவில் வந்து நீங்கள் இணையதளத்தில் போய் ஒரு யூடியூப்பில் போய் பாடல் கேட்டாலோ பெரும்பகுதி பாடலாசிரியர்கள் பெயர் வந்து நிறைய இடத்துல இல்லாமல் கூட இருக்குது. அது என்ன காரணம்? இது பாடலாசிரியர்கள் புறக்கணிக்கப்படுகிறார்களா? இந்த மாதிரி
இல்லை இல்லை, புறக்கணிக்கப்படல. அது பெரிய வருத்தமான விஷயம்தான் எனக்கும். இதை ரொம்ப
தேட வேண்டியிருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு யார் எழுதுனான்னு தேட வேண்டியிருக்கு.
ரொம்ப ஹைலைட்டாக பண்ணவர் வந்து நான் ரஹ்மான் சாரை சொல்லலாம். இளையராஜா சாரும் பண்ணியிருக்காரு. பட் ரஹ்மான் சார் என்ன பண்ணாருன்னா, அதில் வாசித்த ஒவ்வொருத்தருடைய பேரும் அதில் பதிவிட்டார். இப்போ ஃப்ளூட் அந்த மாதிரி வரல, பதிவு இல்லை, இந்த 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 அப்படி இல்லை, அப்படி இல்லை, அந்த டைமில் இல்லை.
அவருக்கு முன்னாடி அப்படி கலாச்சாரம் இல்லையா? அப்படி ஒரு பதிவு இல்லையா? இப்போ யார் கடம் வாசிக்கிறா, யார் வயலின் வாசிக்கிறா, யார் வீணை வாசிக்கிறாங்கிற குறிப்பு இருக்காதா?
இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து யார் யார் ப்ளே பண்ணாங்கன்ட்டு, இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளே பண்ணாங்கன்றது, ஈவன் கோரஸ் யார் கண்டக்ட் பண்ணாங்கன்றத லிஸ்ட்டையும் அந்த கிரெடிட் லிஸ்ட்டில் போட்டது அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உற்சாகமாயிடுது.
இன்ஸ்ட்ருமெண்ட்டு
அவ்வளோதான்.
அவர்களையும் அங்கீகரிக்க வேணும், அந்த இசைக்கு காரணமானவர்களை அங்கீகரிக்க வேணும் அப்படிங்கிற ஒரு புதிய விஷயத்தை அதை மற்றவங்க ஃபாலோ பண்ணுறாங்களா?
அங்கீகாரம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ
அதுக்கப்புறம் நிறைய பேர் எல்லாம் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க.
அவர் உருவாக்குனாரு, அதுக்கு பின்னாடி எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணாங்க எல்லாருமே.
சரி, இசை வந்து நாள் ஆக ஆக புதிய அனுபவத்தை தருமா அல்லது ஒரு பழைய அனுபவத்தை தருமா?
புதிய அனுபவம் தான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இசையோட இது தன்மை மாறிக்கிட்டே வருது இல்லையா? ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு பாகவதத்தை நீங்கள் கேட்பீங்களா? இல்லை கேட்டாலும் அது உங்களுக்கு என்ன சிந்தனையை கொடுக்கும்? இந்த திடீர்னு இதை கேட்கும்போது ஒரு பையனுக்கு, ஒரு சின்ன பையனுக்கு ரெண்டையுமே ப்ளே பண்ணி காமிச்சிங்கன்னா அவருடைய ரசனை எதை நோக்கி இருக்கும்ன்றதை நீங்களே புரிஞ்சுக்கோங்க.
மெலோடி பாடல்களுக்கு இனி எதிர்காலம் இருக்கிறதா இல்லையா? ஏன்னா நிறைய படங்களில் ஒரு படத்துக்கு வந்து 5 பாடல்கள் 6 பாடல்கள் இருந்தது போய் பாடல் வந்து ஒரு சரணம் ஒரு பல்லவி அப்படி வந்துருச்சு. நேரத்தை குறைச்சிட்டாங்க. அப்புறம் அப்படி வருகிற பாடலும் துள்ளல் பாடல்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உருவாக்கிட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மெலோடி சாங் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருதா?
குறைஞ்சிட்டலாம் வருது. மெலடி பாடல்கள் தான் வந்து நீண்ட காலத்துக்கு பயணம் செய்யக்கூடியது மெலடி பாடல்கள் தான். இப்போது ஒரு பாடல், ஏதோ ஒரு பாடல் கேட்குறீங்க, ஒரு துள்ளலான பாடலை வந்து உங்களுக்கு மைண்ட் செட் ஏதோ ஒரு வேற ஒரு விஷயத்தில் இருக்கீங்க, இல்லை அதிகாலையில் இருக்கீங்க, துள்ளலான பாடல் கேட்பீங்களா அதிகாலையில்?
இப்போ மன்மதராசா மன்மதராசான்னு ஒரு பாட்டு வந்துச்சு 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆமாம்.
எல்லா திசைகளும் ஒலித்தது.
ஆமாம்.
காது ஜவ்வை கிழிக்கிற வரைக்கும் அந்த பாட்டை போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
இப்போ அது கேட்பீங்களா நீங்கள்?
இப்போ அந்த பாட்டை கேட்பதற்கு பிடிக்கவில்லைன்னு பல பேர் சொல்கிறான். என்னுடைய பாடல்கள், அதை எழுதிய பாடலாசிரியர் யுகபாரதி சொல்கிறாரு, எனக்கு பிடித்த பாடலின் வரிசையில் மன்மதராசா இல்லைங்கிறார்.
<laughs>
அவரே சொல்றாரு, எழுதுனவரே சொல்றாரு, இது ஏன் எனக்கு நான் எழுதின பாட்டிலே இந்த பாட்டு எனக்கு பிடிச்ச பாட்டு கிடையாதுங்கிறார். அதுக்கு அப்போ துள்ளல் பாடல்களுக்கு ஆயுள் குறைவு விட
இல்லை, ஆமாம். ஆனால் துள்ளல் பாடலுக்கு ஆயுள் குறைவுன்னு சொல்லலாம். ஆனால் ஒருத்தரை உடனடியாக அடையாளப்படுத்துவது அதுதான். இப்போ மெலடியாவது பொறுமையாக அப்படி போயிட்டு ரீச் ஆகும், அது ஒரு காலகாலமாக இருக்கும். பட் துள்ளல் பாடல் ஒரே நாளில் அடையாளப்படுத்தி, உதாரணத்துக்கு இந்த மன்மத ராசா பாடல், அப்புறம் வைத்தீஸ் கொலவெறி, இந்த மாதிரி பாடல்கள்லாம் வந்து உடனே அடையாளப்படுத்தி.
இப்போ அனிருத்துக்கான அடையாளமே வைத்தீஸ் கொலவெறி தான்.
ஆமாம், இப்போ அதை கேட்க முடியல, கேட்கறது இல்லை அதிகமாக. அதுக்கு காரணம் அந்த துள்ளல் பாடல்களுடைய ஸ்ட்ரக்சர் வந்து இமீடியட்டாக அடையாளப்படுத்தி அவங்கள புகழின் உச்சிக்கு கொண்டு போகிறது. ஆனால் தொடர்ந்து இருக்குமான்னு பார்த்தா அது இல்லை.
திரை இசை பாடலினுடைய உரிமை யாருக்கு சொந்தம்? ஆடியோ நிறுவனத்திற்கா, அந்த தயாரிப்பாளருக்கா, இசையமைப்பாளருக்கா என்கிற ஒரு பிரச்சனை இன்றைக்கு நீதிமன்றத்திலே விவாதமாக மாறிக்கொண்டிருக்கிற இன்றைய சூழலிலே நம்மோடு பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தந்த இசையமைப்பாளர் தாஜ்நூர் அவர்களுக்கு நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி.